கடத்தூர் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. வைகுண்ட ஏகாதசியை அடுத்து பெருமாள் கோவில்களில் இன்று அதிகாலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையடுத்து கடத்தூரில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு சந்தப்பேட்டை ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை அடுத்து கடத்தூர் பகுதி மட்டுமின்றி சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த பல நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அதிகாலை முதலே கோவிலில் குவிந்தனர். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கடும் பனியையும் பொருட்படுத்தாமல் அதிகாலை முதலே சாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். பக்தர்களுக்கு லட்டு மற்றும் அன்னதானம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.